குருவருளாலும் திருவருளாலும் இன்று அபிராமி பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியில சில மந்திரங்களை பார்க்கலாம். அடியேனுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அபிராமி அந்தாதியில் ஞானம் அப்படிங்கிற தலைப்பு. அதற்குரிய சில மந்திரங்கள். மந்திரம் இருபத்தி ஏழு. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருக்கும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே அப்படிங்கிறது மந்திரம். அருள் அழகு உடைய அம்மையே, வினையால் எனக்கு வந்த பிறவியை நீ நீக்கினாய். உள்ளம் உருகும் படியாக அன்பை என் உள்ளத்தில் உண்டாக்கினாய். உன்னுடைய திருவடிகளை வணங்குகின்ற பணியை எனக்கு நீ தந்தாய். என்னுடைய ஆணவ மலம் என்ற மன அழுக்கை அருள் நீரால் கழுவினாய். உன் அருளை நான் எப்படி எடுத்துரைப்பது, அதை எப்படி பாராட்டுவது அப்படின்னு அபிராம் அபிராமி பட்டர் சொல்கிறார். அம்மையிடம் இதை வினவுவதாக கேட்கிறார். அபிராமி கிட்ட கேட்கிறாங்க. இந்த மந்திரத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சைவ சித்தாந்தத்துல சொல்லக்கூடிய வினை நீக்கம், பிறவி நீக்கம், அன்பு உண்டாகுதல், திருவடியை பணிதல், ஆணவ மல நீக்கம் அப்படின்னு ரொம்ப பெரிய பெரிய கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த கருத்துக்களுக்குரிய விளக்கங்கள்லாம் தெரியணும் அப்படின்னா நம்ம எல்லாம் சைவ சித்தாந்த வகுப்புக்கு வந்தாதான் விளக்கமா படிக்க முடியும். ஒரே வார்த்தையில இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அதனால இப்ப அந்த பெயர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இவைகள் எல்லாம் அபிராமி அந்தாதியில் ஞானம் எப்படி வெளிப்படையாக இருக்கு அப்படின்னு காட்டக்கூடியதற்காக ஆதாரமா இந்த மந்திரம் இருக்கு. இதில் வந்து பிறவி நீங்க வேண்டும் அப்படின்னா மாயை, அப்புறம் கண்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கணும். மாயை அப்படின்னா இந்த உலகத்தை நம்ம எப்படியெல்லாம் மயக்குது, எந்த பொருட்களை, இப்போ ஒரு மொபைல் ஃபோன் பார்த்தா அது நமக்கு மயக்குது, இந்த மாதிரி நாமளும் ஒரு ஃபோன் வாங்கணும், ஒரு காரை பார்த்தா நம்ம இந்த மாதிரி வாங்கணும், ஒரு வீடை பார்த்தா நாம இந்த மாதிரி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம். எல்லா பொருட்களையும் நம்ம மயக்குது, நம்ம ஈர்க்குது, அதுதான் மாயை. கண்மம் அப்படிங்கிறது நல்வினை தீவினை, நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் ஒரு நல்லது இருக்கும், இல்லைன்னா ஒரு தீயது இருக்கும். அந்த நல்லது செஞ்சாலும் பிறவி வரும், தீமை செஞ்சாலும் பிறவி வரும். அப்ப எப்படி நீக்கிக்கிறது அப்படின்னா குருவருளால் அபிராமியை சரணடைந்தால் அதுல நீக்கிக் கொள்ளலாம் இப்படின்னு பெரிய கருத்துக்கள்லாம் விரிவா நம்ம சைவ வகுப்புகள்ல பார்க்கலாம். அப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மனசுல அறியாமை அப்படிங்கிறது இல்லைங்க, நான் நிறைய படிச்சிருக்கிறேன், எனக்கு அறியாமை எல்லாம் கிடையாது அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு ஒரு சேர எல்லாமே தெரியறது கிடையாது. அப்படியே தெரிஞ்சாலும் தெரிஞ்சதெல்லாம் மறந்தும் போகுது. காலையில என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாலே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. நேத்து என்ன பண்ணீங்க, இந்த செயல் எப்படி நினைச்சுன்னு மறந்து போயிருது. விட்டு விட்டு அறியறோம், நினைவுகள் இல்லாம இருக்கு. எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும், ராக்கெட் எப்படி விடுறதுன்னு நமக்கு தெரியுங்களா, கார் ஓட்டுறது எப்படின்னு தெரியுமா, ஃபிளைட் ஓட்டுறது எப்படின்னு தெரியுமா, எல்லாருக்கும் எல்லா கலைகளும். இப்ப ஐயா முருகானந்தம் ஐயாவுக்கு வந்து கலை, சிற்ப கலையில வல்லவரா இருக்கிறார். அது நமக்கு தெரியுமா? தெரியறது இல்லை. ஐயா மாதிரி சித்தாந்தம் பேச முடியுமா? தெரியறது இல்லை. ஒவ்வொரு எல்லாருக்கும் எல்லாமே தெரியாதனால அது வந்து இறைவனை அறியாத இருக்கக்கூடிய அறியாமைங்கிறது ஆணவம். இந்த ஆணவத்தால நாம நிறைய எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே நடிச்சுக்கிறோம். அந்த ஆணவம் வந்து ஒடுங்க வேண்டும். அதையெல்லாம் வந்து அபிராமி பட்டர் மிக அழகாக இந்த மந்திரத்துல சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது மந்திரம் நாற்பது. வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திரைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியமில்லா அந்நியமல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே அப்படிங்கிறது நாற்பதாவது மந்திரம். அதாவது இந்த மந்திரத்தினுடைய பொருள் என்னன்னா, ஒளி பொருந்திய நெற்றியை உடையவளே, அருளுடைய கண்களை உடையவளே, தேவர்களால் பூசிக்கப்படுபவளே, அறியாமை நிறைந்த என் நெஞ்சில் நான் காண்பதற்காக அருகில் வந்தாள், அவளை தரிசிக்க எனக்கு அன்பை கொடுத்தாள், அது முற்பிறவியில் நான் செய்த புண்ணியம். சாமியே பக்கத்துல வந்தாங்க, அவங்கள நான் தரிசிக்க, அவளுக்கு நான் தரிசிக்க எனக்கு அன்பை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய உயர்ந்த வார்த்தை இது. இந்த மந்திரத்துல பேதை நெஞ்சம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பேதை நெஞ்சம் அப்படின்னு சொல்றதும் அன்பு பூணுதல் அப்படின்னு சொல்றதும் ஞான குறிப்புகளாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அறியாமை உடைய எனக்கு என்னுடைய அருகில் வந்தால் அப்படின்னு சொன்னதுனால ஞானத்தை கொடுத்து என்னுடைய அருகில் வந்தால் என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது அன்பு அப்படிங்கிறது என்னன்னா, ஞானம் என்பது ஈசன் பால் அன்பை, இறைவன் மேல நம்ம வைக்கக்கூடிய அன்பு தான் ஞானம். ஞானம்ங்கிறது எங்கேயோ போதி மரத்துக்கு கீழே உட்கார்ந்தெல்லாம் வரதில்ல, சாமி மேல நம்ம வைக்கக்கூடிய அன்பு தான் அப்படின்னு யார் சொல்றாங்க அப்படின்னா தெய்வ சேக்கிழார், பன்னிராண்டாம் திருமுறை அருளி செய்த தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்வதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அன்பு வளர்ந்ததை தான் அன்பு பூணுதற்கு அப்படின்னு அபிராமி பட்டர் இந்த மந்திரத்துல உயர்வாக காட்டுகிறார். அடுத்த மந்திரம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாவது மந்திரம். இதுல அம்மையை பத்தி நிறைய நிறைய விஷயங்களை சொல்லிட்டு நான் ஞானம் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். வையம் துரகம் மதஹரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமணையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார் குல குலவாகிய சின்னங்களே அப்படிங்கிறார். இந்த ஐம்பத்தி ரெண்டாவது மந்திரத்துல அம்மையினுடைய திருவடியில் அன்பு பேசப்படுது. அதாவது அன்பு முன்பு செய்யும் தவம் என்று ஞானத்தையும் தவத்தையும் சேர்த்து சொல்றாங்க இந்த மந்திரத்துல. அறுபத்தி ஓராவது மந்திரம் பார்க்கலாம். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய், என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கன்மாள் திரு தங்கச்சியே அப்படிங்கிறது இந்த மந்திரம். உலகத்து உயிர்களுக்கெல்லாம் நீதான் தாய். இந்த உலகத்துல யாருக்கும் அம்மா இல்ல அப்பா இல்ல நம்ம கவலைப்பட வேண்டாம். எல்லா உயிர்களுக்கும் நீயே தாயாக இருக்கிறாய். நீ பார்வதி, நீ திருமாலின் தங்கையாக இருப்பவள். ஆனா நாய் போன்ற எனக்கு நீ வலிய வந்து நயன தீக்கை செய்தாய். என்னை பற்றி ஆராயாமல் என்னை அடிமை கொண்டாய். என்னோட விஷயங்கள் எல்லாம் நான் எவ்வளவு மோசமானவன் அப்படிங்கிற பத்திலாம் நீங்க ஆராயாம என்னை நீ வந்து அடிமையாக ஏற்றுக்கொண்ட. நான் பேய் போன்றவன், நான் உன்னை அறியும் ஞானத்தை நீ எனக்கு தந்தாய், நான் உயர்ந்த புண்ணியத்தை அடைந்தேன் அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்லுகிறாரு. உயிர் சுத்தமாகும் போதுதான் உயிர் தன்னை வந்து நாய் அப்படின்னு சொல்லணும். யாராவது நம்மளை, நான் வந்து ஒரு நாய், யாராவது நம்மளை திட்டுனா நமக்கு எவ்வளவு கோவம் வருது. தன்னைத்தானே நாய் என்றும் பேய் என்றும் அறியாம அறியாம இருக்கிறவன் அப்படின்றும் இந்த அபிராமி பட்டர் தன்னை சொல்லிக்கிறார். அப்படின்னா உயிர் வந்து சுத்தமாயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற அந்த அறிவு வரும்போது மட்டும்தான் உயிர் தன்னை வந்து நாய் என்றும் பேய் என்றும் எனக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய குறையை உணரக்கூடிய நிலை வரும். அதனை தான் அபிராமி பட்டர் நாயேனையும் அப்படிங்கிறத சொல்றதை நம்ம பார்க்கலாம். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். இந்த வரியில பாத்தீங்கன்னா நின்னை உள்ள வண்ணம் என்பது அம்மையின் உண்மை நிலையை காட்டியதை சொல்கிறார். உள்ள வண்ணம் அப்படின்னா நம்ம கோயில்ல திருக்கோயில கற்சிற்பமாக, கற்திருமேனியாக, செப்பு திருமேனியாக, மரகதமாக என்னென்னோ வகையில பார்க்கிறோம். அது வந்து புறத்தால இருக்கக்கூடிய விஷயங்கள். அது வந்து அப்படி கிடையாது. அம்மை வந்து அந்த கல் சிலை தானா அப்படின்னா கிடையாது. உண்மையான அம்மையினுடைய வடிவம்னு ஒண்ணு இருக்கு. அந்த உண்மை வடிவை வந்து அபிராமி பட்டர் தன்னுடைய யோகத்தில் கண்டிருக்கிறார். அதை தான் அதுங்க சொல்றாரு. இது வந்து ஆன்மா வந்து பதிஞானத்தை பெறுவதை குறிக்கும். அதாவது இறைவன் தரக்கூடிய ஞானம் தான் பதிஞானம். நமக்கு இந்த புத்தகத்துல படிக்கக்கூடிய ஞானங்கள்லாம் பதிஞானம் கிடையாது. சாமியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சாமி தான் நமக்கு அருள் புரியணும், அதை தான் பதிஞானம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அபி அபிராமி பட்டர் அறிவு தந்தாய்ன்னு சொல்லலையாம். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அறியும் அறிவு தந்தாய், உன்னை அறியும் அறிவு தந்தாய் அப்படின்னு சொல்றதை நமக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு ஞான விஷயங்கள் இருக்கிறத நம்ம இந்த மந்திரத்துல பார்க்கலாம். பேசுவதற்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஆரூர் அடிகளார் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வீரமணி கேட்பார்.